நம்மளோட let's cook and eat சேனலில் Sutta maanga rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளிமூக்கு மாங்காவை இந்த மாதிரி கத்தியில் சொருகி வச்சுருக்கேன். இந்த கத்தியிலேருந்து ஏதாவது கம்பி மாதிரி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம சூடுபடுத்தி ஃபுல்லாக மாங்காய் ஃபுல்லாக வந்து சுடுற மாதிரி நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். அதிலே வந்து நான் வந்து ரெண்டு மூணு பச்சை மிளகாவையும் நான் வந்து சூடுபடுத்தி எடுத்திருக்கேன் சுட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த கருகுன அந்த மே மேல் தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு அதை நான் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நல்லா. இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சோண்டு மிளகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு தாளித்து விட்டுறலாம். தாளித்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாங்காய் பச்சை மிளகா வந்து நல்லா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். Rasam எப்படி கொதிக்க வைப்போமோ அதே மாதிரி கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தக்காளி, புளி எதுவுமே சேர்க்கல. ஆனால் நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக அந்த மாங்காயில் இருக்கிற புளிப்பு சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த Rasam. ஸோ இப்போ நான் ஒரு தனி பாத்திரத்தில் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் அந்த Rasam முறை கூட்டின மாதிரி இதுவும் முறை வந்ததும் நான் அதை வந்து அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட Sutta maanga rasam ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம சாப்பிட்ற ரசத்துக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.